மக்களே, பிக் பாஸ்ல ஒரு பக்கம் அமித்தோட மனைவி ஒரு பயங்கரமான ஒரு போஸ்ட்டை பார்வதிக்கு எதிராக போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்வதி பண்ண ஒரு சம்பவம் இருக்கு, ரொம்ப ஒஸ்ட்லேயும் ஒஸ்ட்டு பிஹேவியர். எப்படி தான் அப்படி மனசு வருதுன்னு தெரில, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அடுத்து நைட்டு லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சபரி போய் ஏகப்பட்ட கேள்விகள் எஃப்ஜே கிட்ட கேட்குறார். அதுக்கு எஃப்ஜே ஒரு சில கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்கார். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்கு லைக் பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். அப்படி என்ன ப்ரோ பார்வதி பண்ணிட்டாங்க அப்படின்றத நீங்கள் கேட்பீங்கல்ல, ஜஸ்ட் ஒரு வாய்ஸை ப்ளே பண்ணுறேன், அதை நீங்கள் கொஞ்சம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கேளுங்க.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு போய் உக்காந்து இருந்திருக்கணும் கோர்ட்டுல. ஃபர்ஸ்ட் போல ஜட்ஜுக்கு. ஆ.
எல்லாரும் சாப்பிட்டு போய் உட்கார்ந்துருக்கணும் கோர்ட்டில், பசிச்சிருச்சு போல ஜட்ஜுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னா, சாப்பிட்டுட்டு இருக்கார் அமித் அவர்கள். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பாடுக்காக அவர் வந்து தீர்ப்பு ஏடாகூடமாக கொடுத்துருக்காருன்ற மாதிரி ஒருத்தன் சாப்பிடும் போது இந்த ஒரு கமெண்ட்டை பேசுறதுக்கு ஒரு மனுஷனால முடியுமான்னு எனக்கு தெரில. சாப்பிடும்போது கூட கேம் விளையாடுவீங்களாங்க, சாப்பிட்றதுல கூட கமெண்ட் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரில. அதை சொன்ன உடனே அந்த மனுஷனோட மூஞ்ச பார்க்கணுமே. அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப ரெண்டாவது பிளேட்டு கூட வாங்கியிருப்பார். அதை கூட பண்ண விடாம ஒரு விஷயத்த பண்றாங்களே, இதுக்கெல்லாம் என்னங்க சொல்றது? இதோ முழுசா இன்னும் கொஞ்சம் கேளுங்க.
சாப்பாடு போடவா?
ரெண்டாவது வாட்டி வாங்கியிருப்பார்.
ஏன் பாரு இப்படி பண்ற?
வாய மூடு, அப்படிலாம் இல்ல.
ஸோ சாப்பிட்ற மனுஷன் சாப்பிட்டு போகும்போது இவர் சாப்பிட்டு போயிருக்கணும், அதனால தான் இவர் வந்து இப்படி தீர்ப்பு குத்திட்டானுன்ற மாதிரி இன்னொரு வாட்டி சாப்பிடணும்னு தோணது கூட அப்புறம் சாப்பிட தோணுது. அந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்க்கறது பார்வதி. சாப்பிடும் போது எப்படி தான் கமெண்ட் பண்ண தோணுதுன்னு எனக்கு தெரில. ஸோ கொஞ்சமாவது மனசாட்சி, சூடு சொரணை ரோசம் இருந்தால் இதை பேச மாட்டாங்க. சாப்பாடும்போது சாப்பாடை வச்சு பேச மாட்டாங்க. ஸோ சாப்பாடை வச்சு கேம் விளாடணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுவும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லும்போது கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு எனக்கு தெரிலங்க. சீரியஸா அவங்களுக்குலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். மனசாட்சி இல்லாத நபர்கள் தான் இந்த மாதிரி பிஹேவ் பண்றது, இந்த மாதிரி பேசுவது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ மற்ற டைம்ல கூட நீங்க கேம் விளையாடிக்குங்க, சாப்பிட்றத கூட நிம்மதியாக சாப்பிட விட மாட்டீங்களான்னு எனக்கு தெரில. இதுக்கு தான் அமித்தோட மனைவி வந்து கோவப்பட்டிருக்காங்க. கோவப்பட்டு அவங்க ஒரு போஸ்டே போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட் நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க போயிட்டு அவங்களோட போஸ்ட்ல. நான் இப்போ உங்களுக்கு ஃபோட்டோவே காட்டுறேன். அந்த ஃபோட்டோவே நீ காட்டுறேன், இங்கே பாருங்க மக்களே. இது பாருங்க, போட்டிருக்காங்க பாருங்க ஃபோட்டோ. என்னது இது? இது வல்லவா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி அங்கே பாருங்க. அமித் சாப்பிட்றதையும் அமித் சாப்பிட்றதையும் பார்வதி சாப்பிட்றதையும் இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஒரு ஃப்ரெண்டு சாப்பிடும்போது இப்படிதான் கேவலமாகவும் கேடுகெட்டத்தனமாகவும் பேச முடியுமான்ற மாதிரி துப்பாத குறையா துப்பியிருக்காங்க. ஓகே, ஃபேமிலி வீக் வரையும் அமித் இருக்கணும். இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க ஒய்ஃப் அட்ரஸ் பண்ணணும். இன்னும் தரமான சம்பவமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கேம் விளையாடலாம். அதான் இதுக்கு தான் the example, best example, dirty gamer. This is the reason guys. நான் ஏன் பார்வதியை வெறுக்கிறேன், ஏட் செய்கிறேன் அப்படின்னும் போது, சாப்பிடும் போது கூட அடுத்து உன்னை நிம்மதியாக சாப்பிடாம மென்டலாக அபியூஸ் பண்ணி அவனை வந்து இது பண்றது இருக்குல்ல, இதுதான் கேவலமான கேம் பிளேக்கு ஒரு பெரிய example. This is that example. மற்றவங்க வேணா முட்டு கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நான் முட்டு கொடுக்க மாட்டேன். This is wrong அப்படின்றத எங்க வேணாலும் சொல்லுவேன், எப்போ வேணாலும் சொல்லுவேன். இந்த மாதிரி கேடு கெட்டதை தானே எவனும் பண்ண மாட்டான். இதே மேடமுக்கு பண்ணா மட்டும் கோவம் பொத்திக்கிட்டு வரும்ல. இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை பார்வதிக்கு எதிராக நாங்கள் பிளேஸ் பண்றோம், இது சாப்பாட்டுக்காக தான் இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா சும்மா இருந்திருப்பாங்களா? அப்ப கிளி கிளின்னு கிழிச்சிருக்க மாட்டே நீ. ஒஸ்ட்லயும் ஒஸ்ட் பார்வதி அப்படின்றத நான் இங்க சொல்லிக்கிறேன். அடுத்து அந்த சபரி மற்றும் எஃப்ஜே கார்டன் ஏரியால உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, ஏன்டா இப்படி முடிவு, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னும் போது, இல்லடா அமித் வந்து ஆல்ரெடி இதை பேச வேண்டாம்னு சொல்லிட்டாரு, ஆனா அமித் கேஸை இவ தான் எடுத்துட்டு வந்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நீ சாரி கேட்க வேண்டியதானே, இதுக்கு என்ன பிரச்சனை, கோர்ட்லயே சாரி கேட்டிருக்கலாமே அப்படின்னும் போது நான் என்ன சொல்றேன், அவ லவ் கண்டென்ட் இந்த மாதிரி நிறைய அக்யூசேஷன் வைக்கிறதுக்காக தான் பண்றான், அதனால நான் வந்து சாரி கேட்க முடியாது, ஆல்ரெடி நான் அவகிட்ட சாரி கேட்டுட்டேன், கேட்கலனா கூட பரவாயில்ல சாரி கேட்டுட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஓப்பனா போட்டு உடைக்கிறான். ஓகே, ஸோ அதனால நான் சாரி கேட்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அவ வந்து நான் ஆல்ரெடி மன்னிப்பு கேட்டதால திரும்ப அவ பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் அவளுடைய எண்ணம். இப்போ நான் சாரி கேட்காம இருந்து சாரி கேட்ட சொன்னீங்கன்னா ஓகே, நான் ஆல்ரெடி சாரி கேட்டதை இவ எடுத்துன்னு வந்து மாத்தி பேசி சாரி கேட்க சொன்னா அது என்னால் புரிஞ்சிக்க முடியாது, அது எனக்கு சுத்தமா செட் ஆகாது அப்படின்றதையும் சொல்லிடுறான். அடுத்து எதுக்கு நீ அந்த ஆட்டிடியூடு காட்டின எஃப்ஜேன்ற மாதிரி கேட்கும்போது, இந்த பாரு அமித்தோட விஷயம் அதை ஃபன்னா எடுத்துக்கிட்டாங்க, அங்கேயே முடிஞ்சு போச்சு. எப்படி அங்கேயே முடிஞ்சு போச்சு, இதுல தப்பும் கிடையாது தப்பும் இல்லை, தப்பும் கிடையாது தப்பும் இல்லை. ஸோ அப்போ லவ் கண்டென்ட் அவ பண்றது தப்பு இல்லையா சொல்லு? லவ் கண்டென்ட் அவ கூட பண்ணலையா, தப்பு இல்லையா? ஸோ இவ அவளோட ஈகோக்காக பண்றா, அவளோட ஈகோக்காக சாரி கேட்கணுன்றதுக்காக எடுத்துட்டு வந்து பண்றா. ஸோ கேஸு போட்டு திரும்ப கேட்க வச்சா எல்லா வாட்டியும் நான் ஒரு வாட்டி சாரி கேட்டேன், திரும்பவும் சாரி கேட்டேன், ஆதிரை கேஸ்ல சாரி கேட்டேன், திரும்ப எல்லா வாட்டியும் சாரி கேட்க முடியுமா? ஸோ இது பண்றது தப்புக்கு சாரி கேட்கணும், நான் ஆல்ரெடி கேட்டுட்டேன், அவ பலியாடா அமித்தை பயன்படுத்தி என்ன அட்டாக் பண்ண ட்ரை பண்றா, இதுக்கெல்லாம் நான் காது கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுன்ற மாதிரி எஃப்ஜே ஓட்டுறான். அப்புறம் ஏன்டா காலையில ஏன்டா டைலூட் பண்ண, அது எனக்கு சுத்தமா பிடிக்கலடான்ற மாதிரி எஃப்ஜே கேட்கறான். இங்க பாருப்பா, ஸ்பேஸ் கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு டைலாக் வரும்போதே நான் லைனை கிராஸ் பண்ணி போகுதுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் பேக் வந்துட்டேன், வெளியே போய் பார்த்துக்கலாம் நான் ஆதிரை கிட்ட பேசி முடிச்சிட்டேன். ஸோ அவ இப்ப கேம் விளையாடுறது எனக்கு சந்தோஷம். எஃப்ஜேக்கு ஆப்போசிட், முன்னாடி எஃப்ஜே கூட இருந்தான், இப்ப எஃப்ஜேக்கு ஆப்போசிட்டா விளையாடும் போது நான் ரசிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஸோ அதனால அவ டிபெண்ட் பண்ணி இல்லை, தனியா கேம் விளையாடுறது ஓகே தான், it was good அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து ஆதிரியை பாராட்டுறாரு.
அடுத்து அது என்ன ஆட்டிடியூட் எஃப்ஜே, அந்த மாதிரி ஆட்டிடியூட் ஏன் காட்டினேன் அப்படின்னும் போது நான் சொல்லுவேன், நான் அப்படி தானே பரவாயில்லடா, நான் அப்படி தானே சொல்லுவேன், அப்படி தான் பண்ணுவேன். ஸோ எல்லாத்தையும் நான் ப்ரூவ் பண்ணிட்டே தானே இருக்க முடியாது. அவ ப்ரூவ் பண்ணி தப்புன்னு காட்ட பார்த்தா நான் அதெல்லாம் இல்லைன்றதையும் சொல்லிட்டேன். அந்த இடத்துல அவ தான் மாத்தி பேசியிருக்கா. இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் அவ என்ன பண்றான்ட்டு. 1000 இடத்துல அவ லவ் கண்டென்ட் பண்றா, லவ் கண்டென்ட் பண்றான்றதை சொல்லியிருக்கா. என்கிட்டயும் லவ் கண்டென்ட் பண்ணா தப்பான்றதை வேற கேட்டிருக்கா. இதுக்கு மேல நான் என்னடா பண்ண முடியும்? ஸோ அவ என்ன டெக்கோரம் சொல்றா, என்னத்தை சொல்றா, 8th ஸ்டாண்டர்ட்ன்ற டெக்கோரம்ன்ற இடத்துல 8th ஸ்டாண்டர்ட்னு சொல்றா. அது உங்களுக்கு தப்பா தெரியலையா? நான் சொன்னது மட்டும் தான் உங்களுக்கு தப்பா தெரியுதா? அவ பண்ண தப்பு உங்களுக்கு எதுவுமே தெரியலையான்ற மாதிரி ஓப்பனா அடிக்கிறான் எஃப்ஜே. தப்பா தெரியல. ஸோ அதை தாண்டி அவ தலையா இருக்கும் போதும் சரி நிறைய விஷயங்கள் பண்றதுல ஏன் நான் உடைச்சிட்டேன். அவன் தலையா இருக்கும்போது கூட அவளுடைய சொன்ன 8th ஸ்டாண்டர்ட்ன்றதை நான் உடைச்சு விட்டேன். அவ சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பிரேக் பண்ணிட்டேன். அப்ப புரிஞ்சுக்குங்க நான் கரெக்டா தான் இருக்கேன், அவ தான் வேணுதுக்கிட்டே ட்ரிகர் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்றது அவளுடைய தப்பு அப்படின்றது தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும் கமருதீனும் பார்வதியும் என்ன பண்றான்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியாதாடா? எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதை நான் ஓப்பனா சொல்லிட்டேன். பல பேர் இங்க ஓப்பனா சொல்லாம இருக்கீங்க. அதனால நான் ஓப்பனா சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இது என்ன எல்லா பேஸ்லயும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தானே இருக்காங்க அவங்க, அதுலயே தெரியும். ஓகே, ஸோ ஹர்ட் ஆச்சுன்னா நான் ஜென்யூனா சாரி கேட்பேன் தானே, சாரி சொல்லுவேன் தானே, அதுதான். ஸோ அந்த கோர்ட் டாஸ்க்குன்னு வரும் அப்படின்றது தெரியுமா அவளுக்கு? இதுல வேற அவ சொல்றா. அப்போ ஜென்யூனா ஹர்ட் ஆச்சு அப்படின்றது பாத்தீங்கன்னா அவ அப்பயே சாரி கேட்டிருக்க வேண்டியதானே. அப்ப நான் சாரி கேட்டேன்ல, அப்பயே நீ ஒழுங்கா கேட்கலன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. அப்ப சொல்லாம இப்ப எடுத்துன்னு வந்து அவ பிளே பண்றான்னா அதுக்கான காரணம் என்ன? அவ ஏதாவது பண்ணணுன்ற நோக்கத்தோட தான் பண்றா. அதை நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு கூட அமித் கூட நானும் போய் பேசும்போது அவ மாட்டிக்கிட்டா. மாட்டிக்கிட்ட உடனே அப்படியே டாபிக்கை டீவியேட் பண்ணி எஸ்கேப் ஆக ட்ரை பண்றா. ஆதிரி கூட கோர்ட்டு விட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்றா. ஸோ இப்போ கூட ஆதிரி அவ கேர் பண்றது எனக்கு எதிராக வந்து அவ கேஸ் போட்டான்றதுக்காக தான் சப்போர்ட் பண்றா. ஆதிரியோட கேஸ்ல அவ இன்வால்வ் பண்றதுக்கான காரணம் அவள ஆனந்தம், எஃப்ஜே மேல இருக்கிற ஆனந்தத்துல வரா இல்ல. அப்படிதான் நான் வேணா கேஸை தோத்துருக்கலாம், மக்களுக்கு தெரியும், நான் சொல்றது மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றது. ஸோ அதிகமா இந்த வீட்டுல கத்துறது பண்ணியிருக்கா, வேற என்ன காமிச்சு பண்ணியிருக்கா, லவ் தானே அதிகமா இருக்கு, லவ்வை வச்சு தானே பண்ணிருக்கா. வேற அவ என்ன உண்மை சொல்றா என்ன பொய் பேசுறான்றது நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா மக்களுக்கு தெரியும். அவ வந்து பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அதனாலதான் நான் சாரி கேட்காம விட்டேன்ற மாதிரி புட்டு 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 புட்டுன்னு வச்சுட்டு இருக்கான் எஃப்ஜே அவர்கள். ஸோ அவளோட ஈகோ தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு உடைக்கிறான். ஓகே, அடுத்து ஸோ உனக்கு ஏதாவது ஈகோ ஹர்ட் ஆகாதுரா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு ஈகோலாம் ஹர்ட் ஆகல, அவ உண்மை சொல்றாரா பொய் சொல்றான்னு மனிப்புலேட் பண்ணுவான், அதனாலதான் நான் கொஞ்சம் உஷாரா இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அவ சில விஷயங்கள் பண்றதுல நான் சேஃப் கார்டு இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இதை கேட்டா பார்வதி என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றா அப்படின்ற மாதிரி சபரி சொல்றாரு. ஸ்டார்டிங்ல நான் அப்படி இருந்தேன், இப்ப நிறைய மாற்றங்கள் எனக்கு கூட வந்திருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே நானும் தானே சேஞ்ச் இருக்கேன் அப்படின்னு பார்த்தா நானும் தானே சேஞ்ச் ஆயிருக்கேன், அப்புறம் என்ன அவ சொல்றதுல இருக்கு? அவங்க பொறுத்தவரையும் நியாயம் அநியாயம் எல்லாம் தெரியாது. பார்வதியை பொறுத்தவரையும் அவங்களுக்கு ஒரு விஷயம் சாதகமா வந்தா நியாயம், அவங்களுக்கு எதிராக போனா அது அநியாயம், அந்த மாதிரிதான் இருக்குது. ஸோ அந்த கேத்த மாதிரி தான் நம்ம பிஹேவ் பண்ணிக்கணும், நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே பார்வதியை பத்தி புட்டு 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 வச்சு முடிச்சு விட்டான் மக்களே. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.